இந்த 2025ஆம் ஆண்டில் திரை உலகில் தனது 50 ஆண்டுகள் பயணத்தை நிறைவு செய்துள்ளார் நடிகர் Superstar Rajinikanth. அந்த பொன்விழா ஆண்டில் ரசிகர்களுக்கு பரிசாக வந்திருக்கும் படம்தான் கூலி. பான் இந்தியா அளவில் பிரம்மாண்டமாக இப்படம் வெளிவந்துள்ளது. Sun Pictures தயாரிப்பில் Lokesh Kanagaraj இயக்கத்தில் உருவான இந்த படத்தில் ரஜினியுடன் சிறப்பு வேடத்தில் பாலிவுட் நடிகர் அமீர்கான் சம்பளம் வாங்காமல் நடித்து பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளார். மேலும் நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், சௌபின் உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். வெளியான முதல் நாளிலேயே படம் 151 கோடிகள் வசூல் செய்ததாக படக்குழு அறிவித்துள்ளது. இதன் மூலம் Tamil Cinema வரலாற்றில் முதல் நாளிலேயே அதிக வசூல் செய்த படம் என்ற சாதனையை படைத்துள்ளது. தற்போது வெறும் 3 நாட்களில் உலகம் முழுவதும் 310 கோடிகள் வசூல் செய்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்டாரின் பொன்விழா ஆண்டில் கூலி படம் வசூல் வேட்டை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.